Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஹாஸ்பிட்டல் விலாக் டே ஃபைவ் இன்னையோட நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலை வெக்கேட் பண்ணி வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம்.
வா அக்கா வா கூப்பிடுறா. குட்டி தம்பி பார்க்க வரியா? ஆ, எங்கிட்ட ஒரு குட்டி தம்பி இருக்கான், பார்க்க வரியா? வா. அப்படி விளையாடணுமா? அந்த கவுண்ட்
இந்த குட்டி பாப்பா வந்து பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்களோட பொண்ணு. இவங்க அம்மாவுக்கு வந்து செகண்ட் டெலிவரிக்காக வந்திருந்தாங்க. இவ பேசுறது அப்படியே ஆகர்ஷ்ணா பேசின மாதிரியே இருந்தது.
பாப்பா காணோம். பாப்பா எங்க?
ஃபர்ஸ்ட் பாப்பாவை பார்க்கல, சவுண்டை மட்டும் கேட்டுட்டு ஆகர்ஷ்ணா சவுண்ட் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம்.
பாப்பா பேர் என்ன? சரி, என்னதுமா?
ஆனா ஆளை பார்க்கறதுக்கு அப்படியே ஆப்போசிட் டு ஆகர்ஷ்ணா.
என்னது
இங்க வந்துட்டு லக்ஸை விளையாடுறதுக்கு கூப்பிட்டுட்டு இருந்தா.
கேக்கா?
கேக் பாக்ஸ் நர்ஸுக்கு எல்லாமே கொடுத்துட்டு எங்களுக்காக ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருந்தோம். மார்னிங் எந்திரிச்சு லக்ஸு குட்டி கேக் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. வீடு காலி பண்ற மாதிரி அவ்வளோ லக்கேஜ் சேர்ந்துருச்சு. கபோர்டு ஃபுல்லாவே கொஞ்சம் கொஞ்சமா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முந்தின நாள் நைட்டு நாங்கள் ஆகர்ஷ்ணா குட்டிக்கு இங்கே பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே எல்லாருமே இங்கே ஸ்டே பண்ணியாச்சு. அந்த vlog எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மார்னிங்காக கொஞ்சம் சீக்கிரமாக வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு டக்கு டக்குன்னு மார்னிங்கே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
லக்ஸ் எங்க கிளம்பிட்டேன்?
கிளம்பலான்னு போகிற டைமில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பவர் ஷட் டவுன், அதனால லிஃப்ட் எதுவுமே ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க.
எங்க? ஆமா, நீ கரெக்டா வண்டி எடுத்துட்டு வா. கரெக்டா பாய் சொல்லணும்.
மறுபடியும் வாட்ச்மேன்ட்ட போயிட்டு நாங்கள் கீழே வர்றதுக்கு மட்டும் கொஞ்ச நேரம் லிஃப்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லியிருந்தோம். அவங்க ஆப்ரேட் பண்ணுற டைமுக்குள்ளே ஒரு குட்டி ரீல்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாமே வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்வெர்டர்ல இது ஓடும், அது ஓடாதா? போனோம். டூ த்ரீ எல்லாரும் சிரிங்க. லக்ஸ் வந்து பக்கத்துல நின்னுக்கோ. ரெடி ஸ்டெடி கோ. பாப்பாவுக்கு அங்க ம்
ஆகர்ஷ்ணா மதியம் ஒரு பாப்பா பேசிட்டு இருந்தாலும் அவளுக்கு வந்து கியூட்டான தம்பி பாப்பா பிறந்துட்டாங்க. கரெக்டாக நாங்கள் கிளம்புற டைம்ல அவங்க ஃபேமிலி எல்லாரும் குட்டி தம்பியை கையில வாங்கிட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ அதே அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷம், குட்டி தம்பியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தம்பி எல்லாமே ஸ்டெப்ஸ்ல இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. நானும் அக்கா எல்லாருமே லிஃப்ட்ல போயிட்டு இருந்தோம். அக்காவுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான், ஆனால் சர்ஜரி பண்ணியிருந்தனால கூட ஒரு த்ரீ டேஸ் இங்கே ஸ்டே பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைனா டூ த்ரீ டேஸ்லேயே டிஸ்சார்ஜ் ஆகிருக்கலாம். குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் ஒரே ஜாலி, குட்டி தம்பி நம்ம கூட வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக காரில் ஏறி கிளம்பியாச்சு.
ஆ, ஏறிட்டு அம்மா கிட்ட போயிருவோன்னு உள்ள ஏறிக்கோ. ஒவ்வொருத்தர ஏறுங்க. ஏறிட்டு சப்பலை கலத்தி போட்டுரு. மெதுவா மெதுவா.
ட்ரெஸ் இருக்கா?
நீ டக்குனு ஏறணும்ல. ஏறியாச்சா?
எங்கள் அக்காவுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ கேர்ள் பேபி, இப்போ வந்து 4th baby பிறந்திருக்காங்க, பாய் பேபி. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
நாங்க எங்க தம்பிய கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போனதும் வழக்கம் போல் ஆரத்திலாம் எடுத்து குட்டி தம்பியை வீட்டுக்குள்ளே welcome பண்ணியாச்சு. இதோட நம்ம delivery vlog எண்டுக்கு வந்துட்டு இதுக்கப்புறமா குட்டி தம்பிக்கு நேம் செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். என்ன நேம் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தேர்ட்டி டேஸில் பார்க்கலாம். இவனுக்கு பேர் சூட்டி விழாலாம் வைக்கிறோமோ என்னவோ தெரியல, வச்சோன்னா அந்த விலாகும் ஷேர் பண்ணுறேன். அக்கா அட்மிட் ஆகி டே ஒன்லேருந்து டே ஃபைவ் வரைக்கும் டெய்லியும் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.